பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day one thirty seven. பக்கவாதத்தில் வளைந்த விரல்களை சரி செய்வதற்கு தூங்கும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? ஸோ ஒருத்தவங்களுக்கு stroke வந்துருச்சு அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணுறோம், மெடிசன்ஸ் ப்ராப்பராக எடுத்துக்கிறோம், பட் அது மட்டும் பத்தாது. தூங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து நல்லா கவனிக்கணும். என்ன ரீசன்னா, தூங்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எயிட் டு டென் ஹவர்ஸ் ஒரே பொசிஷனில் இருக்கும்போது கை விரல் இந்த மாதிரி போயிடும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டிலேயே இப்போ இவங்களையும் பார்த்தீங்கன்னா கை பார்த்தீங்கன்னா இப்படி உள்ளார மடிஞ்சிருது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்து நல்லா ரோல் பண்ணிக்கணும். நல்லா ரோல் பண்ணிட்டு அந்த ரிஸ்ட்டில் நல்லா சப்போர்ட் பண்ண மாதிரி ரெஸ்டிங் பொசிஷன். ஆக்சுவலாக அது என்னன்னா ரெஸ்டிங் பொசிஷன் நாங்கள் சொல்றது ஃபங்க்ஷனல் பொசிஷனை தான் வந்து ரெஸ்டிங் பொசிஷன் சொல்கிறோம். இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டு இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ச் இந்த மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரோல் பண்ணி அழகாக இப்படி சிம்பிளாக வச்சுட்டா போதும். வச்சுட்டு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரிஸ்ட் இப்படி கீழே போகிறத அவாய்ட் பண்ணிடலாம். இந்த ஃபிங்கர்ஸுமே பார்த்தீங்கன்னா நியூட்ரல் பொசிஷனில் இருக்கும். இதில் வந்து ஒரு சிலருக்கு ரொம்ப சிவியராக டைட்னஸ் ஸ்பாஸ்டிசிட்டி இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ராப் மாதிரி போட்டுட்டோம் அப்படின்னா இந்த பொசிஷன்ல இருந்து ஈஸியாக இருக்கும். இந்த பொசிஷனை தான் வந்து ஃபங்க்ஷனல் பொசிஷன் சொல்கிறோம். இந்த பொசிஷனில் இருந்துச்சு அப்படின்னா எப்படியா இருந்தாலும் அடுத்த நிலைமைக்கு கொண்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you.